Praise the Lord. ஒரே ஒரு வசனத்தை கூட காண்பித்து கொடுக்கிறேன். சங்கீதம் தொண்ணூத்தொராவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். சிங்கத்தின் மேலும் விரியன் பாம்பின் மேலும் நீ நடந்து பாலசிங்கத்தையும் வலுசர்ப்பத்தையும் மிதித்து போடுவாய். இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்ற காரியம் என்னன்னா, மகனே மகளே, உனக்கு வர பிரச்சனைகளை, உனக்கு வர போராட்டங்களை, பாடுகள் எல்லாத்தையும் நீ ஃபேஸ் பண்ண முடியும், நீ அதை ஜெயிக்க முடியும், அந்த அளவுக்கு நான் உனக்கு பலன் தர போறேன்னு சொல்லி இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்தாங்க சொல்றாரு. இன்னைக்கு உங்க வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா நீங்க நிறைய காரியத்தை குறித்து ரொம்ப பயந்துகிட்டே இருக்கலாங்க. நான் இதை எப்படி தான் பண்ண போறேன், என்னால் முடியாதுங்க, நான் சாதாரண மனுஷங்க, எனக்கு இவ்வளோ கடன் பிரச்சனை இருக்குங்க, அதுலேருந்து எப்படிங்க நான் மீள போகிறேன், எனக்கு பொருளாதாரத்தில் நிறைய தேவைகள் இருக்குங்க, எனக்கு வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் இருக்குங்க, என் கணவர் இன்னும் ரட்சிக்கப்படலைங்க, என் குடும்பத்தில் நிறைய தடைகள்லாம் இருக்குங்க, அதெல்லாம் எப்படிங்க மாறப்போகுது, நான் என்னங்க பண்ணணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு நிறைய கேள்வி இருக்கலாம், பயம் இருக்கலாம், குழப்பம் இருக்கலாம், வியாதியின் மத்தியில் இருக்கலாம், பாடுகள் மத்தியில் இருக்கலாம், உங்கள் குடும்பத்தை சுற்றி மட்டும் கெட்டது நடக்கிற மாதிரி நீங்கள் நினைச்சிட்டு இருக்கலாங்க. ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, எல்லாமே மாறப்போகுது மகனே மகளே, நான் உன் வாழ்க்கையில மாற்ற போறேன்னு ஏசப்பா சொல்றாருங்க. தானியேலை சிங்கக்கப்பில போடுறாங்க. சிங்கக்கப்பில போட்டால் கண்டிப்பாக ஸ்நாக்ஸாக மாறும்னு எனக்கும் தெரியும், பைபிள் படிக்கிற எல்லாருக்குமே தெரியும். ஆனால் தானியேல் வந்து ஸ்நாக்ஸாக மாறல, சிங்கத்தினுடைய வாயை அடக்குனார். எப்படி அடக்குனார்னா, ஆண்டவர் தானியேலுக்கு துணையா நின்னார். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில இருக்க பிரச்சனைகள், போராட்டங்கள், பாடுகள், உங்களுக்கு இருக்க அந்த கடன் பிரச்சனை, உங்களுக்கு இருக்க அந்த வியாதி எல்லாமே மாறத்துக்கு ஆண்டவர் உங்களுக்கு துணையா நிற்கிறாரு. உங்களால மாற்ற முடியும். நீங்க விசுவாசத்தோட இந்த வாழ்க்கையை நடத்துங்க. நிச்சயமா இந்த உலகத்துல நீங்க ஜெயிப்பீங்க. இதை விசுவாசிக்கிறீங்கன்னா ஆமேன் போட்டுக்கோங்க. இதே போல ஆவிக்குரிய வசனங்களுக்கு என்னை ஃபாலோ பண்ணிக்கோங்க. God bless you. Amen.